புத்தாண்டில் இலங்கை தீவில் ஆரம்பிக்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை போன்று இனப்பிரச்சினையையும் காணாமலாக்கப்பட்ட ஈழத்தமிழர் பிரச்சினையையும் இந்த அரசாங்கம் கிளீன் செய்ய வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், பிறந்திருக்கும் புது வருடம் இன ஒற்றுமையையும் இன பிரச்சினையையும் தீர்த்து வைக்கும் புது வருடமாக அமையும் என்ற எதிர்பார்ப்போடு ஈழத்தமிழர் காலடி எடுத்து வைக்கின்றோம். இலங்கை நாட்டில் வருமானம் தரக்கூடிய பொருளாதாரமாக தற்போது எவையும் இல்லை. இன பிரச்சினைக்கும் கிளீன் திட்டத்தை கொண்டு வருவார்களாக இருந்தால் உலகத்தில் உள்ள புலம்பெயர் தமிழர்களின் நிதியுடன் ஈழத்தமிழர் மத்தியில் புதிய அபிவிருத்தியை உருவாக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். மட்டக்களப்பு சித்தாண்டி பகுதியில் மக்கள் குடியிருப்புகளில் யானை தாக்கியதில் சிறுவர்கள் படுகாயமடைந்ததை தொடர்ந்து யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்துமாறு கோரி அப்பகுதி மக்களால் ஆர்ப்பாட்டம் நேற்று புதன்கிழமை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யானை தாக்குதலில் பதினோரு மாத கைக்குழந்தை மற்றும் அவரது சகோதரர் இருவரும் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவத்திற்கு உரிய அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறித்த ஆர்ப்பாட்டமானது மட்டக்களப்பு பிரதான வீதியில் நேற்று கடும் மழைக்கு மத்தியிலும் முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞாவண்ணா ஸ்ரீநேசன், ஈனா ஸ்ரீநாத் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இலங்கை தீவின் இனப்பிரச்சினை தீர்க்கப்பட்டு பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக ஒழிக்கப்பட்டால் இந்த அரசாங்கம் பொருளாதார ரீதியில் அச்சப்பட வேண்டிய அவசியம் ஏற்படாது என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இனப்பிரச்சினை தீர்க்கப்பட்டு பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக ஒழிக்கப்பட்டால் புலம்பெயர்ந்துள்ள எம் உறவுகள் நாட்டை பொருளாதார ரீதியாக உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. பதிமூன்றாவது திருத்த சட்டம், இந்திய இலங்கை ஒப்பந்தம் இவை அனைத்தையும் நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் செயற்பாடுகள் அமைய வேண்டும். பிரிந்துள்ள தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். நாங்கள் ஒற்றுமையாக செயற்படவில்லை என்றால் நம் மண்ணையும் ஈழத்தமிழ் மக்களையும் உதாசீனம் செய்யும் கட்சிகளாகவே நாம் இருப்போம் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். வீதி போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் பொதுமக்கள் தமது முறைப்பாடுகளை போலீசில் பதிவு செய்வதற்காக இ டிராபிக் என்ற தொலைபேசி செயலி பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு அமைவாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலீசாரின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு சென்று குறிப்பிட்ட செயலியை இலகுவாக தரவிறக்கம் செய்ய முடியும் எனவும் இச்செயலி மூலம் பொதுமக்கள் தமது முறைப்பாடுகளை உடனடியாக முன்வைக்க முடியும் எனவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. நாளாந்தம் இடம்பெறும் வாகன விபத்துக்களை குறைத்துக் கொள்வதற்காக பொதுமக்களின் உதவியை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இச்செயற்பாடானது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி பிரதான வீதி புளியம்பொக்கனை பகுதியில் இனம் தெரியாத இருவரின் சடலங்கள் இன்று வியாழக்கிழமை மீட்கப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட பகுதியில் அமைந்துள்ள பாலத்தின் கீழ் குறித்த இரண்டு ஆண்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்றது. வருடத்திற்கான முதல் நாள் கடமைகளை ஆரம்பிக்கும் அரசு சேவை சத்தியப்பிரமாண நிகழ்வு பிரதேச செயலாளர் சத்தியசீலன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது புதிய ஆண்டினை வரவேற்கும் முகமாக பிரதேச செயலாளரால் தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்ட பின்னர் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. தொடர்ந்து மக்களுக்காக உயிர் நீத்தவர்களுக்காக இரண்டு நிமிட மௌனாஞ்சலி செலுத்தப்பட்டு அதன் பின்னர் உத்தியோகத்தர்கள் அனைவரும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைக்கப்பட்ட உறுதிமொழியையும் எடுத்துக்கொண்டனர். இலங்கை தமிழரசு கட்சியினர் அனைவரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் வடக்கு மாகாண அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் இடம்பெற இருப்பதால் கட்சியில் தொய்வில்லாத வகையில் செயற்பாடுகள் அமைய வேண்டி இருக்கின்றன. புதிய மாற்றத்துடன் ஈழத்தமிழருக்கு ஏற்ற வகையில் மாற்றங்களை கொண்டுவர புதிய இளைஞர்கள் அரசியல் பயணத்திற்கு முன்வர வேண்டும். அவ்வாறு இளம் தலைமுறையினர் முன்வரும் போது கட்சி மீண்டெழ முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
வேட்பு மனுக்கள் கூறப்பட்ட அந்த தேர்தல் நடைபெறவில்லை. அது ரத்தாகும் என்றால் புதிய வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. எங்கள் கட்சிகளை பொறுத்தவரை கட்சியை பொறுத்தவரையில் ஒரு கருத்து தவறாக சரியாகவோ இருக்கிறது. ஏற்கனவே இருப்ப இருப்பவர்களுக்கு மட்டும்தான் கட்சி வாய்ப்பளிக்கும் என்பதாலே புதியவர்கள் அல்லது இளையவர்கள் கட்சியோடு இணைந்து அங்கத்துவமாக சேர்ந்து உள்ளூர் உள்ளூராட்சி மன்றங்களிலே பணியாற்றுவதற்கு, அரசியல் ரீதியாக ப பணியாற்றுவதற்கு முன்வருவது பின்னிக்கிறார்கள் என்பது ஒரு தகவலாக எனக்கு இருக்கிறது. ஆகவே உண்மையாக சொன்னால் இந்த தேர்தல் முறையில் இருக்கக்கூடிய இருபத்தைந்து வீத மகளிர் மற்றும் இருபத்தைந்து வீத இளையோருக்கான ஒதுக்கீடுகளுக்கான போதிய வேட்பாளர்கள் எங்களிடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் எல்லா இடங்களிலும் பொருத்தமானவர்கள் நிச்சயமாக முன்வர வேண்டும். இந்த கட்சியோடு இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களை அடிப்படை தேவைகளை, மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களிலே சேவையாற்றுவதற்கு, எங்கள் கட்சியூடாக சேவையாற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை முதலிலே நான் விரும்ப விரும்புகிறேன்.
கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்துடன் உத்தியோகபூர்வ செயற்பாடுகள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் நேற்று புதன்கிழமை ஆரம்பமானது. ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இத்திட்டமானது ஆரம்பிக்கப்பட்டு அனைத்து அரச நிறுவன ஊழியர்களும் அரசு மற்றும் தனியார் இலத்திரனியல் அலைவரிசைகள் ஊடாக பார்வையிட்டு தமது உறுதிமொழியை செய்து கொண்டனர்.